வான் பாதுகாப்பு உடைந்தது. TEL AVIV நகரில் குண்டுமழை. இஸ்ரேலை நாசமாக்கிய ஈரான். பாலஸ்தீனம், லெபனான், ஏமன், ஈரான் என சுற்றிலும் எதிரி நாடுகள் இருந்தாலும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு மிகவும் பலம் வாய்ந்தது. அவ்வளவு எளிதாக இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளை ஏவிவிட முடியாது. எத்தனை ஏவுகணைகள் வந்தாலும் அதனை வானிலேயே வழிமறித்து அழித்துவிடும் ஆற்றல் இஸ்ரேலிடம் உள்ளது. அயன்டோம், டேவிட் ஸ்லிங் மற்றும் ஏரோ எனும் மூன்று வான் பாதுகாப்பு அமைப்பை வைத்திருக்கிறது இஸ்ரேல். அதாவது எதிரி நாடுகளிலிருந்து இஸ்ரேலை நோக்கி வீசப்படும் ஏவுகணைகளை வானிலேயே வழிமறித்து அழித்து விடுவதுதான் அயன்டோம், டேவிட் ஸ்லிங் மற்றும் ஏரோ போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளின் சிறப்பம்சம். கடந்த ஆண்டு காசா பாலஸ்தீனத்தில் இருந்து ஹமாஸ் அமைப்பினர் வீசிய ஏவுகணைகள் அனைத்தையும் இஸ்ரேலின் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு வழிமறித்து வானிலேயே அழித்தது. இதனால் இஸ்ரேலில் உயிர் சேதம் ஏற்படவில்லை. அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு என்பது குறுகிய தூரத்தில் இருந்து வீசப்படும் ஏவுகணைகளை வழிமறித்து அழிக்க இஸ்ரேல் ராணுவம் பயன்படுத்தும் அமைப்பு. இதேபோல் டேவிட் ஸ்லிங் ஏரோ வான் பாதுகாப்பு அமைப்பு நடுத்தர தொலைவு ஏவுகணைகளை வழிமறித்து வானில் அழிக்கக்கூடியது. லெபனானில் இருந்து ஹெஸ்புல்லா அமைப்பினர் வீசிய ஏவுகணைகளை டேவிட் ஸ்லிங் மூலமாகவே இஸ்ரேல் ராணுவம் வழிமறித்து அழித்தது. இதேபோல் ஏரோ எனும் வான் பாதுகாப்பு அமைப்பு நீண்ட தொலைவில் இருந்து வரும் ஏவுகணைகளை வழிமறித்து அழிக்க இஸ்ரேல் வைத்திருப்பதாகவும், அதாவது ஈரானில் இருந்து ஏவுகணைகள் வீசப்பட்டால் அதனை வழிமறித்து ஏரோ பாதுகாப்பு அமைப்பு இஸ்ரேல் தயாராக இருக்கிறது. ஆனால் செவ்வாயன்று சுமார் இருநூறு ஏவுகணைகளை வீசியது ஈரான் ராணுவம். இஸ்ரேலின் TEL AVIV நகரை சுற்றி அமைந்துள்ள ராணுவ தளங்களை குறிவைத்து ஈரான் ராணுவ ஏவுகணைகளை வீசியது. இவற்றில் மூன்று ராணுவ தளங்கள் ஈரான் ஏவுகணைகளை தாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் இஸ்ரேல் தலைநகர் ஜெருசலேமையும் ஈரான் வீசிய ஏவுகணைகள் தான் தாக்கியுள்ளன. ஜெருசலேமில் ஆங்காங்கே குண்டு வெடிப்புகள் சத்தமும் கேட்டுள்ளன. TEL AVIV நகரிலும் ஓயாமல் அபாய ஒலி எழுப்பப்பட்டு வருகிறது. இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் அனைத்திலும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் வீடுகளுக்கு கீழே அமைக்கப்பட்டுள்ள குண்டுகளிலிருந்து காத்துக்கொள்ளும் பகுதிக்கு சென்று மறைந்துள்ளனர். இஸ்ரேலின் TEL AVIV, ஜெருசலேம் உள்ளிட்ட நகரங்களில் வெறிச்சோடியுள்ளன. ஆங்காங்கே ஈரான் வீசும் ஏவுகணை குண்டுகள் வெடித்து சேதம் ஏற்படுத்தியுள்ளது. ஹமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா வீசிய ஏவுகணைகளை வழிமறைத்து அழித்தது போல் ஈரானில் இருந்து ஏவப்பட்ட சுமார் இருநூறு ஏவுகணைகளில் பெரும்பாலானவற்றை இஸ்ரேலின் ஏரோ வான் பாதுகாப்பு அமைப்பு வழிமறித்து அழித்திருந்தாலும் பல ஏவுகணைகள் சரியாக இலக்கை தாக்கியுள்ளன. அதிலும் TEL AVIV நகரை சுற்றியுள்ள இஸ்ரேல் ராணுவ தளங்கள் ஈரான் ஏவுகணைகளை தாக்குதலுக்கு உள்ளாக்கியிருக்கு. இதற்கு காரணம் ஈரான் பயன்படுத்திய FATTAH ஏவுகணைகள் ஆகும். இவை ஒலியை விட பதினைந்து மடங்கு வேகமாக செல்லக்கூடிய திறன் படைத்தவை. அதாவது ஒரு மணி நேரத்திற்கு பதினெட்டு ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவை அடையக்கூடிய ஈரானின் இந்த பட்டா ஏவுகணைகள் ஆகும். இந்த ஏவுகணைகள் சுமார் நானூறு கிலோ எடை வரையிலான வெடிகுண்டுகளை சுமந்து சென்று தாக்கும் வல்லமை படைத்தவை. மேலும் ஈரானிலிருந்து TEL AVIV, ஜெருசலேம் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை ஐந்து நிமிடத்திற்குள் சென்று தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டவை. ஹமாஸ், ஹெஸ்புல்லா பயன்படுத்திய ஏவுகணைகளைப் போல் ஈரானின் பட்டா ஏவுகணை சாதாரணமானதல்ல. இது ஹைப்பர்சோனிக் வகையைச் சேர்ந்தது. இந்த ஹைப்பர்சோனிக் வகை பட்டா ஏவுகணை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பை விட வேகமானதாகும். என்னதான் இஸ்ரேலின் ரேடார் பட்டா ஏவுகணைகளை கண்டறிந்தாலும் அதனை வழிமறிப்பதற்குள் கடந்து சென்றுவிடும் ஆற்றல் பட்டா ஏவுகணைக்கு உண்டு. பட்டா என்றால் வெற்றிக்கான துவக்கம் என பொருள். அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக வெற்றிக்கான துவக்கம் என பொருள்படும் பட்டா ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை துவக்கியுள்ளது ஈரான். வலிமையான இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பை உடைத்து பட்டா ஏவுகணை TEL AVIV நகரை சுற்றியுள்ள இலக்கை தாக்கியுள்ளதால் பல இடங்கள் நாசமாகியுள்ளன. அதன் விவரங்கள் விரைவில் வெளியாகும்.